அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி அந்த புத்தகத்தை பற்றிய ஒரு புத்தக திறனாய்வு. இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபின் சர்மா. இந்த புத்தகத்தை வெளியிட்டவங்க ஜேகோ புக்ஸ், ஜேகோ பப்ளிஷிங் வெளியிட்டிருக்காங்க. தமிழ் இங்கிலீஷில் வந்து The Monk Who Sold His Ferrari அப்படிங்கிற புத்தகத்தோட தமிழாக்கம் தான் தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி. இந்த புக்கு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படின்னா இந்த நம்ம 2026 இருக்கோம். எல்லாருமே நியூ இயர் சொன்ன உடனே ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும்னு தோணும். உதாரணம் சொல்லணும்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், புக் அடிக்ஸ் சோசியல் மீடியாலாம் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிருப்பாங்க, அதை குறைக்கணும், இந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி உள்ள ஆளுகளுக்கு ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான் இந்த தன் பொக்கிஷத்தை விற்ற துறவி. இதில் ஒரு தியரியா இல்லாமல் ஒரு கதையாக நிறையா இருக்குது. அந்த கதையில் ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒவ்வொரு பாயிண்டை நீங்கள் வந்து கற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும், நம்ம ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு புக்கு தான் இந்த ஆத்தர் பண்ணியிருக்காங்க. இவங்க எழுதுன புக்கு பார்த்தீங்கன்னா அந்த 5 AM கிளப்புங்கிற புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேரக்டர், ஜூலியன் மாண்டல் அப்புறம் வந்து ஜான் அப்படிங்கிற ஒரு ரெண்டு கேரக்டர் வந்து என்னன்னா அவங்க ஒரு உரையாடல் மாதிரி போட்டிருக்கும். அந்த உரையாடல்ல இருந்து நமக்கு சில செய்திகள் சொல்லுவாங்க. இது ஏன் இந்த தன் பொக்கிஷத்தை விட்ட துறவி எப்படி ஏன் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஜட்ஜி, ஒரு 70 வயசு உள்ள ஜட்ஜி என்னன்னா அவங்க தன்னோட பிஸ்னஸ்க்காக டைம் வந்து ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணாமல் ஓடிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்னன்னா என்னடா லைஃப் இது அப்படிங்கிற மாதிரி தோணும். இதே மாதிரி தான் நமக்குமே வந்து என்னன்னா வேலை வேலை வேலை, ஒரு மார்னிங் 10 to 6 இல்லைன்னா 10 to 9 இந்த மாதிரி ஜாப் ஓடிட்டு இருக்கவங்களுக்கு என்னன்னா அந்த சாட்டர்டே சண்டே அந்த 2-3 நாள் மட்டும் தான் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் மாதிரி இருக்கும். அதுவும் பத்தாத மாதிரி தோணும். அந்த மாதிரி ஆட்கள் வந்து எப்படி மாறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புக் இருக்கு. நீங்கள் படிங்க, என்னோட ரிவ்யூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். புக் ரிவ்யூவில் பார்ப்போம். Thank you.